Black and white நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய ஸ்டுடியோவுக்கு bhagyaraj சார் அவரோட படங்கள்ல இணை இயக்குனராக பணியாற்றி நடிகராக இருக்கக்கூடிய திரு sempuli jegan அவர்கள் தான் வருகை தந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை என்னுடைய சின்ன பீரியட்ல ஒரு நல்ல ஒரு சூப்பரா உங்களை ரசிச்சிருக்கோம் நாங்க நிறைய.
கண்டிப்பாக.
எப்படி சார் சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள எப்படி சார் உள்ள வந்தீங்க நீங்க?
சினிமாக்குள்ளே நான் வந்தது சின்ன வயசுலேருந்து படங்கள் ப நிறைய பார்க்க ஆரம்பித்ததாங்க. நான் காலேஜில் படிக்கும்போது தான் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்தேன். சாந்தம், சத்தியம், அதுதான் நமக்கு வந்து பெரிய உந்துகோலாக இருந்தது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் bharathiraja சார் அந்த டைமில் ஃப்ரெஷ்ஷான ஒரு சினிமா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அவருடைய படங்கள் எல்லாமே. கிழக்கே போகும் ரயில், நான் காலேஜ் படிக்கும்போது தான் கிழக்கே போகும் ரயில் ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் புதிய வார்ப்புகள், அதுக்கப்புறம் சிகப்பு ரோஜாக்கள், பதினாறு வயது நிலை, இந்த மாதிரி வெளியில் வந்த இந்த மாதிரி படங்கள் தான் வந்து சினிமாவுக்குள்ளே நம்மளை இழுத்துக்கிட்டு வர காரணம்.
அதாவது ஸ்டுடியோ டைப் அந்த ஷூட்டிங்ல இருந்து வேற ஊ கிராமத்துக்கு
அதெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியில் கலர்ஃபுல்லான சினிமா, அந்த வில்லேஜு. நான்லாம் வில்லேஜு பெருசாக பார்க்கல. அவருடைய படங்களில் தான் நம்ம அந்த வில்லேஜு அது இதெல்லாமே கலர்ஃபுல்லான ஒரு இது, புது புதுசான ஒரு மியூசிக், இளையராஜா சார் இசை, பாடல்கள், இதிலேருந்து தான் நமக்கு வந்து ஒரு ஒரு ஈர்ப்பு.
சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும்.
அதிலேருந்து தான் நம்ம சினிமாக்குள்ளே வரணுன்ற ஒரு பேஸ் வந்து அதான் சொல்லணும்.
முதல்ல யாரு bhagyaraj சார்ட்ட வந்தீங்களா இல்ல bharathiraja சார்ட்டே நீங்க முதல்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, நான் bhagyaraj சார்கிட்ட தான் முதல் முதல் ஜாயின் பண்ணேன். நான்
என்னவா வந்து ஜாயின் பண்ணீங்க சார்?
நான் பேசிக்கலி அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் வந்து ஜாயின் பண்ணேன்.
ம்.
நான் ஜாயின் பண்ணி ஆர்ஆர் ஆர்ஓ, அவசர போலீஸ் நூறு, பவுனு பவுனு தான், அதுக்கப்புறம் வந்து சுந்தரகாண்டம் சுந்தரகாண்டம் ஆமாம்.
சுந்தரகாண்டம். ஆ.
அதுக்கப்புறம் நான் ராசுகுட்டி படம் பண்ணேன். அது படம்லாம் முடித்து அதுக்கப்புறம் கூட நான் சொக்கத்தங்கம் பண்ணேன், பாரிஜாதம்லாம் பண்ணேன். கிட்டத்தட்ட டைரக்டர் கூட ஒரு பத்து படங்கள், ஹிந்தி படங்கள் உட்பட ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
படத்துல அப்போ நீங்க துணை இயக்குனரா வந்து ஜாயின் பண்றதெல்லாம் அந்த நேரத்துல ஈஸியா இருந்துச்சா?
அதுதான் ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ரொம்ப நான் சேரும்போது அவர்கிட்ட கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி பேர் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக இருக்காங்க. நான் வந்து எனக்கு எந்த ஒரு பின்புலமும் கிடையாது, யாரும் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, யாருமே இல்லை. நான் சும்மா அவரை போய் டெய்லி அவர் வீட்டு வாசலில் போய் அவரை பெரிய கும்பல் நிற்கும் அங்கே நிறைய, இந்த சைடு ஒரு பத்து கார், அந்த சைடு ஒரு பத்து காரு, ப்ரொடியூசர்ஸு, அசிஸ்டன்ட்ஸு அவ்வளோ பேரும் நிற்பாங்க. அவர் அவங்களுக்கு எல்லாருக்கும் பேசுகிறதுக்கே அவங்களுக்கு டைம் கிடைக்காது. நான் இப்படியே வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் நான் வந்து வெயிட் பண்ணேன். ஒரு மூணு வருஷம் கழித்து தான் என்னை பார்த்துட்டு, தம்பி நீ என்னப்பா ரொம்ப நாளாக இங்கே வந்து நிற்கிறே, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
ஆ.
கேட்டு நான் வந்து சார் உங்கள்கிட்ட அசிஸ்டண்ட்டாக யோ பின்னாடி நிற்கிறவங்கெல்லாம் அசிஸ்டண்ட்டு தான் ஏன் அப்படின்றாரு. பதினஞ்சு பேர் கிட்டத்தட்ட இருபது பேர் நிற்கிறாங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே நீ வந்து என்னையா பண்ண போகிற? சார் இல்லை சார், சும்மா கிளாப் அடு கிளாப் அடிக்கிறதுக்கு இன்னும் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் வந்து இல்லையா, நான் இப்போதைக்கு நான் டைரக்ஷன் வந்து என் படம் எதுவுமே கிடையாது. இது நம்ம ஆளு வந்து balakumaran சார் டைரக்டரு.
ம்.
அப்புறம் வந்து ரத்தத்தின் ரத்தமேனு ஒரு படம் நான் நடிக்க போகிறேன், அதுலேயும் நான் டைரக்ஷன் கிடையாது. அதனால் ஒரு ஒன் இயர் கழிச்சு வாப்பா அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சார் ஒன் இயர் கழித்து வந்தால் நான் திரும்பவும் வந்து ரெனிவல் பண்ணி நான் திரும்பவும் ஒரு ஒன் இயர் நான் நிற்கிற மாதிரி அப்படியே யோசித்தார். யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரத்தத்தின் ரத்தமே படம் ஷூட்டிங்க்காக இவர் சைடில் ஒரு ரெண்டு உதவி இயக்குனர் சேர்த்துக்கிட்டார். வி சேகர் அண்ட் ராமலிங்கம்னு என்னோடய சீனியர்ஸ் அவங்க ரெண்டு பேரும்.
ம்.
அவங்களோட என்னையும் சேர்த்துக்கினார். ஜெகனும் இனிமேல் வருவாப்பில், என் சைட்லேருந்து மூணு பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அவர் கூட அப்படியே உள்ளே ட்ராவல் ஆனேன். அப்புறம் ரத்தத்தின் ரத்தமே படம் முடிஞ்சுது.
ஸோ அவர் அவர் நடிகராக இருக்கும்போது தான் நீங்கள் அசிஸ்டண்டா?
ஆமாம், அந்த படத்தில் அவர் ஹீரோவாக நடித்தார். பட் டைரக்ஷன் சைடில் நாங்கள் மூணு பேர், அவர் சைடில் மூணு பேர் நாங்கள் ஒர்க் பண்ணோம்.
ம்.
அதில் ஒர்க் பண்ணி படம் முடிஞ்சு அது சில பிரச்சனைகள்லாம் ஆச்சு, அதெல்லாம் முடிஞ்சுக்கிட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆர்ஆர்ஆர் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் அப்படியே இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
bhagyaraj sir first bharathiraja சார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார்.
ஆமாம்
அப்புறம் டைரக்டராட்டு தனியாக வந்தார்.
ஆமாம்
அப்புறம் நடிகராயிட்டு அதுக்கப்புறமும் டைரக்ஷனுக்கு வந்துட்டார்.
ஆமாம் ஆமாம்
அந்த ஒரு ஜேர்னி வேற வேற பிளாட்ஃபார்மில் ஒரே நேரத்தில் பண்ணிட்டு இருந்தாரா சார்?
ஆமாம் ஆமாம். அவர் வந்து ஆக்சுவலாக டைரக்டர், அவர் படங்கள் ஒர்க் பண்ணும்போது கதை வசனம், சிவப்புராஜ் இது நிறமாறாத பூக்கள் கதை வசனம் பண்ணார். அதுக்கப்புறம் கதை வசனம் தான் பண்ணிட்டு இருந்தார். புதிய வார்ப்புகள் வந்து யார் யாரையோ டெஸ்ட் பண்ணிலாம் வச்சுருந்தார். லாஸ்ட் மினிட்ல தான் இவரை வந்து ஹீரோவாக ஆக்கிட்டார். அந்த படத்துக்கு இவர் சாரோட வசனம் தான் நினைக்கிறேன், புதிய வார்ப்புகள்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த படம் முடிச்சுட்டு வெளியில் வந்து பாலகுரு சார் தான் வந்து bharathiraja சார்கிட்ட இவர் சப்போர்ட் பண்ணி சேர்த்து விட்டார்.
ம்.
அந்த ஒரே காரணத்துக்காக அவர் கன்னி பருவத்திலே படத்துக்கு கதை வசனம் பண்ணிவிட்டு அதிலே பில்லை நான் நடித்தார். ஒரு இன்றைக்கி வர ஹீரோஸ் யாருமே வந்து ஹீரோனா ஹீரோ தான் அப்படின்னு சொல்லி ட்ராவல் பண்ணுவாங்க. அதான் என்கிட்ட எங்கள் டைரக்டர் அடிக்கடி சொல்லுவார், நான் ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஹீரோ தான் பண்ணுவேன்ற மாதிரி நான் இல்லைப்பா, என்னுடைய ஒவ்வொரு படமே ஒவ்வொரு ஜேர்னரு ஒவ்வொரு கேரக்டர் தான் இருந்தது. ஃபஸ்ட்டு நான் ஹீரோவாக நடித்தது புதிய வார்ப்புகள். அடுத்தது கன்னி பருவத்திலே நான் எல்லாரும் பொம்பளைங்களாம் திட்டுற அளவுக்கு ஒரு வில்லனாக நடித்தேன். அதுக்கப்புறம் சோர்லா சித்திரங்களில் வந்து சுதாகரை ஹீரோவாக போட்டு நான் செகண்ட் கேரக்டர் தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஒருகை ஓசை பண்ணும்போது நான் ஒரு ஊமையை நான் பண்ணேன். அதுக்கு அடுத்த படம் பண்ணும்போது மௌன கீதங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தைக்கு அப்பாவாக நடித்தேன். அவருடைய பரிமாணங்களே வேறு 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 அந்தந்த கதைக்கு தகுந்த மாதிரி அவர் தன்னை வந்து அடாப்ட் பண்ணிப்பார். அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டியே. இப்போ ஒருத்தர் வந்து ஹீரோ ஆகிட்டாங்கன்னா அதே இப்போ இல்லை நான் ஹீரோவாக தான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு இது இல்லை.
அப்படிலாம் இருக்க மாட்டார்.
அவர் அந்த கதைக்கு என்னவோ அதுக்கு உண்டான என்ன மாடுலேஷன், என்ன பாடி லாங்குவேஜ், என்ன எதுவோ அது அதன் பிரகாரம் தான் அவர் ட்ராவல் பண்ணார்.
சார், இப்போ bhagyaraj பண்ணும்போது அவருடைய படங்கள்ல அவர் நடிக்கிறது ஒண்ணு, அதே நேரத்துல மற்ற இயக்குநர்களோட படத்துல நடிக்கிறது ஒண்ணு, அப்படிலாம் பண்ணியிருக்கிறாரா?
ஆமாம். ஆ ஆமாம், பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் தயாரித்து பி வாசு சார் டைரக்ட் பண்ண அம்மா வந்தாச்சு படம் அவர் ஹீரோவாக தான் நடித்தார்.
ம்.
ஒ ஒன்லி ஆக்டிங் மட்டும்தான், மற்றபடி கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே பி வாசு சார் தான் பண்ணார். அது பண்ணுவார், அந்த மாதிரியும் பண்ணியிருக்காரு. ருத்ரான்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு.
ஆமா, ருத்ரா.
ஆ அது வேறு ஒரு டைரக்டரு. அது கதையை கேட்டுட்டு அவர் ஹீரோவாக தான் பண்ணார். அது மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு அந்த மாதிரி.
ஒரே நேரத்துல இப்போ டைரக்டரா அது ஒரு ஹெவி ரோல், ஒரு கேப்டன் அப்படிங்கிறது, நடிகருங்கிறது அதுல ஒரு ஒரு சின்ன ரோல், ரெண்டையுமே ஒரே இயர்ல ஒரே கால் ஷீட்டுக்குள்ள அவர் பண்ணிட்டு இருந்த டைம்ஸ் உண்டா சார்?
ம். ஆமாம்மா, எல்லாம் பிஸி, ரொம்ப பிஸியாக இருக்கும்போதே வந்து பாலாஜி சார் படம் ஒன்று பண்ணார்ல, ஒரு postman character.
ஆமா, ரைட்டு, postman character.
அந்த ஊருக்குள்ளே யாரை உங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி சின்ன சின்ன இது.
யார் பத்தினி இருக்கிறாங்க அப்படி.
அதே மாதிரி தான் naan sigappu manithan இல் rajini சார் கூட ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணார். அது மாதிரி அது மாதிரியும் நிறைய கேரக்டர்ஸும் பண்ணியிருக்காரு, கேமியோ ரோலும் பண்ணியிருக்காரு. இன்னும் வேறு ஒரு இயக்குனர்கள் படத்தில் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு.
நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்துட்டீங்க ரத்தத்தின் ரத்தத்துல.
ம்.
அதுக்கப்புறம் எப்போ நடிகரா நீங்க?
எனக்கு நடிக்கணுன்ற ஒரு ஐடியாவே எனக்கு கிடையவே கிடையாது. நான் வந்து டைரக்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேலைகள் என்னவோ அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்போ கதைகள் பண்ணிவிட்டு ஒரு டைரக்டராக தான் ஆகணுன்ற ஐடியாவில் தான் இருந்தேன். நடிக்க வந்தது உண்மையிலே ஒரு ஆக்சிடெண்ட்டு தான் சொல்லணும். அவர் தான் என்னை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி இல்லை இது நடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு உண்டு பண்ணார். இல்லை அது நமக்கு சரியாக வராது, வேண்டாம் அப்படின்னு தான் ரொம்ப கடைசி வரைக்கும் அந்த ஐடியாவில் தான் இருந்தேன். சரி, சூழ்நிலை வேறு கடைசி நேரத்தில் கொண்டு போய் என்னை கேமரா முன்னாடி நிறுத்திடுச்சு, வேறு வழி இல்லாமல். அதுக்கப்புறம் என்னுடைய நடிக்கிற ட்ராவல் வந்து
சூழ்நிலை என்ன, நடிக்க வேண்டிய ஆக்டர்ஸ் வரல அப்படிங்கிறதுனாலயா, இல்ல நீங்க நடிச்சே ஆகணும்?
இல்லை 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 அப்படி இல்லை, நான் கன்ஃபார்ம் பண்ணல, அவர் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்துருக்காரு. அந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கணும், இந்த கேரக்டர் இவன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் மைண்டில் வந்து அது டிசைன் பண்ணி வச்சுருந்துருக்கிறாரு. அதுக்கு நான் கரெக்டாக இருக்க இருக்கவே என்னை தூக்கி அதில் அடாப்ட் பண்ணிட்டார், வேறு ஒன்று, அவ்வளோதான்.
எந்த படத்துல?
அது ராசுகுட்டின்னு ஒரு படம்.
அந்த ராசுகுட்டில முதல்ல அந்த புல்லட்ல கொடை பிடிச்சிட்டு வருவீங்கல்ல, ஓ அதான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய படம்.
ஆ பைக்கில். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம்.
ஃபர்ஸ்ட் படமே அந்த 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 சீன் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு மக்கள்கிட்ட போய்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர். அந்த அந்த படம் உண்மையா அதுக்கப்புறம் ரீமேக் கூட ஒரு மாடல்லாம் பண்ணீங்க.
ம்.
பாக்கியராஜ் அவருடைய யூடியூப் சேனலுக்காக பண்ணாரு.
ஆமாம், அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸ் ஆகிடுச்சு. அது நான் ஞாபகப்படுத்தினேன் டைரக்டருக்கு. ஞாபகப்படுத்தும் போது அவர் ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தார்.
ஆமா.
அது வந்து
உங்களில் ஒருவனா பாக்கியராஜ், உங்களில் ஒருவன் சம்திங் ஒன் பண்ணியிருந்தாங்க.
அது ஏதோ ஒரு டியூப் டியூப் அது நிறைய அவருக்கு மற்ற வேலைகள்லாம் நிறைய இருக்கவே அது கொஞ்ச நாள் ஃபீட் பண்ணார், அப்படியே விட்டார். அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் ஓ இது கொஞ்சம் நல்லா கான்செப்டாக இருக்குது, உட்காந்து நம்ம சேட் பண்ணுற மாதிரி உட்காந்து பேசுவோம்ப்பா, திரும்ப அந்த யூடியூப் சேனலை வந்து ரெனியூவல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் ஆரம்பித்தது தான் அந்த யூடியூப் சேனல் திரும்பவும்.
ம்.
ராசுகுட்டி வந்து தேர்ட்டி இயர்ஸ் ஆச்சு அப்படின்ட்டு அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னையும் ஐஸ்வர்யாவையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ ரன் ஆகிட்டுருக்கு நிறைய. இந்த அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து முந்தானை முடிச்சில் நடித்தவங்க, அப்புறம் மௌன கீதங்கள், அது இது எல்லாமே அதில் அந்த யூடியூப் சேனல் இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்குது.
அதுல உண்மையா அந்த தமிழ் வாசிப்பார்ல தியேட்டர்ல.
ம்.
ஆ, கா, அ, தா, அ, த், ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
இந்த ஒரு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஒரு ஹீரோ, ஒரு ரைட்டர், அந்த காமெடியை கொண்டு போறது அப்படின்னு இருக்கும்.
ஆ. ஆமாம் ஆமாம். ம். ம்.
அந்த படம் முதல் படம் ராசுகுட்டி உங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன படத்துல எல்லாம் பண்ணீங்க சார்?
ஆமாம்மா ஆமாம். அதுக்கப்புறம் நான் இந்திரா பண்ணேன்.
ம்.
இந்திரா எனக்கு வந்து பெரிய சக்ஸஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பதவி பிரமாணம் கேப்டன் கூட ஒரு படம் பண்ணேன், நரசிம்மா பண்ணேன். அதுக்கப்புறம் தவசி பண்ணேன். சத்யராஜ் சார் கூட வந்து ஒரு படம் பண்ணேன். சத்யராஜ் சார், அஜித் எல்லாம் நடித்தாங்க. அது படம் பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை. அது அப்புறம் குஷி நடித்தேன். குஷி தமிழ் நடித்தேன், தெலுங்கும் நடித்தேன்.
ம்.
அப்புறம் அப்புறம் நிறைய படங்கள் கிட்டத்தட்ட ஆறு.
ஏன் நிறைய இன்னும் நிறைய நடிக்கணும்னு நினைக்கல நீங்க?
அப்படி இல்லை, எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு, அதுக்கு பதில் தெரில கரெக்டாக.
ஆ.
அப்படி இல்லை, நம்மளை நிறைய நான் வந்து என்னை செல்ஃப் ப்ரொமோட் பண்ணிக்கிறதுன்றது ஒன்று சொல்லுவாங்க.
ஆ.
அதாவது சுய விளம்பரம், சுய அது நமக்கு தெரியல, அது எப்படி அது பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அது அது கொஞ்சம் ஒரு சைடு மைனஸாக இருக்கலாம் நம்ம சைடில்.
ஓ! அதனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அ வேற பாக்கியராஜ் சார் கூட அ நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த மூவிஸ் வேற என்னலாம் சார்?
ம்.
அதுல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்.
சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து சரி.
இப்ப இது இது நம்ம ஆளு படம் அ இருக்கு.
ஆ.
அந்த இது நம்ம ஆளு படம் அ திரைக்கதை, வசனம் எல்லாமே பாக்கியராஜ் தான்.
ம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அ ப டைரக்ஷன் மட்டும் balakumaran.
ஆமாம் ஆமாம் balakumaran.
அது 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 மாதிரி ஏன் அப்படி நடந்துச்சு சார்?
அது வந்து கதை வந்து ஒரு பிராமணிக்கல் ஃபேமிலியில் நடக்கிற ஒரு கதையாக இருந்ததுனால அதனுடைய பழக்க வழக்கங்கள், அந்த ஒரு சில விஷயங்கள்லாம்
நியூஆன்சஸ் எல்லாம் இது பண்ணணும்.
சாங்கியங்கள் அது இதெல்லாம் செய்வாங்கல்ல, அது அந்த ஐயர் பேஸுன்ற கதை இருக்கிறதுனால balakumaran சாரை வந்து அவர் வந்து பாலச்சந்தர் சார்கிட்ட உதவி இயக்குனராக ட்ரெயின் ஆகிட்டு தான் வந்தார்.
ஆமா. ம்.
அப்புறம் ப bhagyaraj சாருக்கு, எங்கள் டைரக்டருக்கும் balakumaran சாருக்கும் ஒரு சின்ன நட்பு இருந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
அதனால் அந்த கதை, அந்த களம், அந்த பிராமணிக்கலாக இருந்ததுனால balakumaran சாரை வந்து அதில்
ஸோ அந்த அந்த ஃப்ரேம் பெர்ஃபெக்டாக உள்ளுக்குள்ள அந்த சப்ஜெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
இருக்கணுன்றது, ஆ சப்ஜெக்ட் இருக்கணுன்றதுக்காக அவரை வந்து டேரக்டர் போட்டார். பட்டு கதை வந்து கதை திரைக்கதை வசனம்லாம் எங்கள் டேரக்டர் தான் பண்ணார்.
ஓகே, அதில் நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேற எந்த படத்தில் சார் இப்போ முக்கியமான படம் bhagyaraj கேரியரில் நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்?
இல்லை நான் இல்லை நான் சாரோட கேரியரில் அடுத்தது முன்னாடியே சுந்தரகாண்டம் நல்ல படம்.
ஓ, சுந்தரகாண்டத்துலேயே. ஓ ம்
ஆனால் ஒர்க் பண்ணேன் சுந்தரகாண்டம் நல்லா, அது ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ராசுகுட்டி பண்ணது.
ஸோ உண்மையாகவே நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி சார்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.